யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு கலிலேய கடலை கடந்து மறுகரைக்கு சென்றார். அதற்கு திபேரிய கடல் என்றும் பெயருண்டு. உடல் நலமற்றோருக்கு அவர் செய்து வந்த அருமடையாளங்களை கண்டு மக்கள் பெருந்திரளாய் அவரை பின்தொடர்ந்தனர். இயேசு மலை மேல் ஏறி தம் சீடரோடு அமர்ந்தார். யூதருடைய பாஸ்கா விழா அண்மையில் நிகழவிருந்தது. இயேசு நிமிர்ந்து பார்த்து மக்கள் பெருந்திரளாய் அவரிடம் வருவதைக் கண்டு, இவர்கள் உண்பதற்கு நாம் எங்கிருந்து அப்பம் வாங்கலாம் என்று பிலிப்பிடம் கேட்டார். தாம் செய்யப்போவதை அறிந்திருந்தும் அவரை சோதிப்பதற்காகவே இக்கேள்வியை கேட்டார். பிலிப்பு மறுமொழியாக, 200 தெனாரியத்திற்கு அப்பம் வாங்கினாலும் ஆளுக்கு ஒரு சிறு துண்டும் கிடைக்காதே என்றார். அவருடைய சீடருள் ஒருவரும் சீமோன் பேதுருவின் சகோதரருமான அந்திரேயா, இங்கே சிறுவன் ஒருவன் இருக்கிறான், அவனிடம் 5 வாற்கோதுமை அப்பங்களும் 2 மீன்களும் உள்ளன. ஆனால் இத்தனை பேருக்கு இவை எப்படி போதும் என்றார். இயேசு மக்களை அமரச் செய்யுங்கள் என்றார். அப்பகுதி முழுவதும் புல் தரையாயிருந்தது. அமர்ந்திருந்த ஆண்களின் எண்ணிக்கை ஏறக்குறைய 5000. இயேசு அப்பங்களை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அமர்ந்திருந்தோருக்கு கொடுத்தார். அவ்வாறே மீன்களையும் பகிர்ந்தளித்தார். அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கிடைத்தது. அவர்கள் வயிறார உண்டபின் ஒன்றும் வீணாகாதபடி எஞ்சிய துண்டுகளை சேர்த்து வையுங்கள் என்று தம் சீடரிடம் கூறினார். மக்கள் உண்டபின் 5 வாற்கோதுமை அப்பங்களிலிருந்து எஞ்சிய துண்டுகளை சேர்த்து சீடர்கள் 12 கூடைகளில் நிரப்பினார்கள். இயேசு செய்த இந்த அருமடையாளத்தை கண்ட மக்கள், உலகிற்கு வரவிருந்த இறைவாக்கினர் உண்மையில் இவரே என்றார்கள். அவர்கள் வந்து தம்மை பிடித்து கொண்டு போய் அரசராக்கப் போகிறார்கள் என்பதை உணர்ந்து இயேசு மீண்டும் தனியாய் மலைக்கு சென்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே இனிமையான உறவுகளே, நாங்கள் பாஸ்கா காலத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். பாஸ்கா கால பயணம் பரகதி பயணம். அதாவது பரகதி என்றால் நிலைவாழ்வு, மோட்ச ராட்சியம். நாங்கள் அண்மையிலே நிறைவு செய்த தவக்காலம் அது நமக்கு இந்த உலகினுடைய வாழ்வு பற்றி நமக்கு விளங்கப்படுத்துகிறது. பாஸ்கா காலம் நமக்கு வரவிருக்கின்ற நிலை வாழ்வு, நாங்கள் அனைவரும் எதிர்நோக்கி இருக்கிற, எதிர்நோக்கி பயணம் செய்கின்ற நிலை வாழ்வை பற்றி நமக்கு சொல்லித் தருகிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களே, எனவே இந்த நாட்களிலே இன்று நாங்கள் இரண்டாவது வாரத்திலே வெள்ளிக்கிழமையிலே இருக்கிறோம். எனவே இந்த பாஸ்கா காலம் முழுவதும் நாங்கள் பயணிக்கின்ற பொழுது எங்களுடைய மனதுக்குள்ளே நாங்கள் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டிய சிந்தனை என்னவென்றால், என்னுடைய பயணம் நிலை வாழ்வை நோக்கிய பயணம். எனவே இது ஒரு முன்சுவையாக எனக்கு இருக்கிறது, பாஸ்கா காலம் எனக்கு முன்சுவையாக இருக்கிறது என்ற உணர்வோடு நான் பயணிக்க வேண்டும். அன்பான சகோதரங்களை, அதற்கு துணை செய்வதாக அமைவதே இறை வார்த்தைகள். இன்றைய முதல் வாசகத்தை நாங்கள் பார்க்கிற பொழுது கமாலியேல் என்கின்ற திருச்சட்ட அறிஞர் தலைமைச் சங்கத்தில் எழுந்து சொல்லுகிறார், நாங்கள் இந்த மனிதர்களினுடைய விடயங்களிலே தலை போடுவது அவ்வளவு நல்லது அல்ல. ஏனென்று சொன்னால், தெயூதா என்று ஒருவன் இதற்கு முன் தோன்றினான். அவனுக்கு பின்னாலே ஒரு சிலர் அவருக்கு பின்னாலே சீடர்களாக இருந்தார்கள், பயணித்தார்கள். ஆனால் சொற்ப காலத்திலே அவனுடைய முயற்சி, அவனுடைய அந்த கட்டமைப்பு எல்லாமே தவிடுபடியாக போய்விட்டது, அது அழிந்து விட்டது. ஆனால் இந்த திருத்தூதர்கள் அறிவிக்கின்ற இயேசு என்கிறவரும் இவ்வாறான ஒரு மனிதர் என்று சொன்னால் பயப்படாதீர்கள், அது அழிந்துவிடும். ஆனால் இது கடவுளுக்குரியது என்று சொன்னால் நீங்கள் அந்த விடயத்தில் தலை போடாதீர்கள் என்று சொல்லுகிறார். திருத்தூதர்களை எவ்வளவுதான் கண்டித்து தண்டித்து இறைவார்த்தையை போதிக்க வேண்டாம் என்று சொன்னாலும் இறைவார்த்தை பரவிக்கொண்டே செல்லுகிறது. உயிர்த்த இயேசு அனுபவம் பரவிக்கொண்டே செல்லுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இறைவார்த்தையை பெற்றவர்கள் ஒருபோதும் இறைவார்த்தையை தங்களுக்குள்ளே வைத்து கொண்டிருக்க முடியாது. இறைவார்த்தையை வாசித்து, நாளாந்தம் வாசித்து, தியானித்து, நாளாந்த வாழ்க்கை அனுபவங்களூடாக அதை நாங்கள் ஒப்பிட்டு பார்த்து எனக்கு வார்த்தை பேசுகிறது என்று உள்ளார அந்த வார்த்தை என்கின்ற விதையை நான் விதைத்து அது முளைக்க, வளர, அந்த முளை பெரிய விருட்சமாக மாற, விருட்சத்திலே இருந்து கனி, காய்கள், கனிகள் என்று அனைவருக்கும் அது பலன் கொடுக்க ஆரம்பிக்கிற பொழுது அதை வைத்துக்கொண்டு நம்மளால் இருக்க முடியாது, அது விசாலமாக மாறும். அதுதான் திருத்துதர்களுடைய அனுபவம். திருத்துதர்களால் இறை வார்த்தையை வைத்து கொண்டிருக்க முடியவில்லை. அது அவர்களை இயக்கச் செய்தது, பேச வைத்தது, உயிர்த்தாண்டவரை பற்றி சொல்ல வைத்தது, உயிர்த்தாண்டவர்களுடைய அனுபவத்தை பகிர வைத்தது. அவரோடு இருந்து உண்டு குடித்த நாங்கள் இதற்கு சாட்சிகள் என்று எல்லார் முன்னிலையிலும் பறைசாற்ற ஆரம்பித்து விட்டார்கள். அன்பான சகோதரங்கள், இன்றைய நற்செய்திக்கு நாங்கள் வருகிற பொழுது இயேசு ஆண்டவர் செய்த புதுமை, உயிர்த்த இயேசுவினுடைய பிரசன்னம் இருக்கிறது என்றும் உண்மையிலேயே உலகிற்கு வரவிருந்த இறைவாக்கினர் இவரே என்பதை மக்கள் கண்டுகொண்ட விதம் இங்கே அழகாக காட்டப்படுகிறது. இயேசுவுக்கு தெரியும் தாம் செய்ய போவது என்னவென்று. ஆயினும் பிலிப்பிடம் கேட்கிறார், என்ன செய்யலாம் என்று. பிலிப்பு சொல்லுகிறார், இவ்வளவு பேருக்கு எப்படி உணவு கொடுப்பது? அந்திரேயா அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களினுடைய நிலைகளை அறிந்திருக்கக்கூடியவர். அந்திரேயா என்பதனுடைய அர்த்தமே அவர் ஒரு மனித பண்பு கொண்டவர் என்பதுதான் அர்த்தம். எனவே அவர் சொல்லுகிறார், அங்கே ஒரு பையனிடம் 5 அப்பங்களும் 2 மீன்களும் இருக்கிறது, ஆனால் இது எப்படி போதும்? இயேசு அவர்களை அதை கொண்டு வர வைத்து ஆசீர்வதித்து பலுகச் செய்கிறார். அங்கே இருந்தவர்கள் வயிறார உண்ணுகிறார்கள். இதற்கு பின் இயேசுவினுடைய போதனை ஆரம்பமாகிறது. இறைவார்த்தை போதனையும் தன்னுடைய உடல் இரத்தத்தை பற்றிய போதனையும் ஆரம்பமாகிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களே, நாங்கள் 2 விடயத்தை இங்கே தியானிக்க வேண்டும். ஒன்று, நாளாந்தம் இறைவார்த்தையை வாசிக்க, தியானிக்க, நாளாந்த அனுபவங்களோடு அதை ஒப்பிட்டு பார்க்க, அதை வளர வைக்க, அது விருட்சமாக மாற வைக்க, அது பலன் தர நாங்கள் அதை விட்டு கொடுக்க வேண்டும். திருத்தூதர்களைப் போல அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அதை பகிரங்கப்படுத்த நமக்கு அழைப்பு தரப்படுகிறது. முதலாவது. இரண்டாவது, நமக்கு அந்திரேயாவினுடைய மனநிலை தேவை. ஒவ்வொரு மனிதர்களுடைய குறை குற்றங்கள் இதை பார்த்து கொண்டிருப்பதை விட அங்கே இருக்கக்கூடிய நிறையை தேடி கண்டுபிடித்து அவற்றிலே இருந்து எவ்வாறு விருட்சத்தை உருவாக்க முடியும், எவ்வாறு நல்லதை உருவாக்க முடியும். அவர் இயேசுவிடம் அந்த சிறுவனை கொண்டு போனார், அது பலுகியது. நம்முடைய வாழ்க்கையிலும் நாமும் பலரை இயேசுவிடம் கொண்டு போக ஒவ்வொரு நாளும் நாங்கள் வாசிக்கின்ற இந்த இறைவார்த்தை நமக்கு வல்லமையையும் சக்தியையும் தர வேண்டும் என்று நாங்கள் மன்றாட வேண்டும். பாஸ்கா காலத்திலே பயணிக்கிற நாம் முயற்சி செய்வோம். நாங்கள் செய்கின்ற எல்லா காரியங்களிலும் இறை வார்த்தை முன் செல்ல வேண்டும். மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் உயிர் வாழ்வர். எனவே ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் வாசிக்கவும் அதை பகிரங்கப்படுத்தவும் நாளுக்கு நாள் மக்களை இறையரசுக்கு சேர்க்கின்ற மக்களாக நாங்கள் நம்முடைய அனுபவத்திலே வாழ, இதற்கு நம்முடைய வீடு, நாங்கள் இருக்கிற இடமே போதும். அதற்குள்ளே இறையாட்சியை அமைப்பதற்கு நாங்கள் முயற்சிப்போம். ஆண்டவர் அருள் தந்து நம்மை வழிநடத்துவாராக. ஆமேன்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.